Hi everyone. முஸ்லிம் சமூகத்தில் மிக பெரும் பேசு பொருளாக பனிரெண்டு வயதுகளையுடைய மதர்சா மாணவன் சஹ்தியின் மரணம் தொடர்பாக தற்பொழுதே பேசப்படுகின்றது. இவர் உயிரிழந்து தற்பொழுது பத்து நாட்களையும் கடந்துள்ளது. கடந்த மூன்றாம் திகதி மதர்சாவில் வைத்தே குறிப்பிட்ட சஹ்தி என்ற பனிரெண்டு வயதுகளையுடைய மாணவன் உயிரிழந்திருந்தார். மலசல கூடத்திலே தூக்கிலே தொங்கிய நிலையிலே குறிப்பிட்ட மாணவன் உயிரிழந்திருந்தார். பத்து நாட்களை கடந்தே தற்பொழுது இது மிக பெரும் பேசு பொருளாகவும் மாறியுள்ளது. நுவரெலியா சில்மியாபுரத்தில் அமைந்துள்ள ஜமாலியா மதர்சாவிலே குறிப்பிட்ட மாணவன் உயிரிழந்திருந்தார். ஹாலியல பிரதேசத்தை சேர்ந்த குறிப்பிட்ட மாணவனே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறானதொரு சம்பவம் சாய்ந்த மருது பிரதேசத்திலே இடம்பெற்றிருந்தது. சாய்ந்த மருதிலே உயிரிழந்த மாணவன் தொடர்பான விசாரணைகளும் இன்னும் நிறைவடையாத நிலையிலும் அந்த சம்பவத்திலும் என்ன நடந்தது என்பது இதுவரைக்கும் கேள்வியாகவே மர்மமான மரணமாகவே தொடர்கின்றது. அதே போன்ற ஒரு சம்பவமாகவே நுவரெலியா செல்மியாபுரத்தில் அமைந்துள்ள ஜமாலியா மதர்சாவிலும் பனிரெண்டு வயதுகளையுடைய சஹ்தி என்ற மாணவன் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்திருந்தார். குறிப்பிட்ட மாணவன் கடந்த மூன்றாம் திகதி அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்திருந்த நிலையில் குறிப்பிட்ட மாணவன் டீ குடிப்பதற்காக இல்லை என்றே ஆசிரியர்களும் மாணவர்களும் தேடியுள்ளனர். அதன் பின்னரே அந்த மாணவன் மலசல கூடத்திலே தூக்கிலே தொங்கிய நிலையில் காணப்பட்டதாக கூறப்படுகின்றது. அதன் பின்னர் வீட்டிற்கு குறிப்பிட்ட மாணவன் சுகயீனமுற்றுள்ளதாகவே அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களும் வந்து பார்த்த பின்னரே குறிப்பிட்ட மாணவன் உயிரிழந்த சம்பவம் அவர்களுக்கும் தெரிய வந்துள்ளது. அதிர்ச்சியில் இருந்த பெற்றோர் அது தொடர்பாக அப்பொழுது எதுவுமே பேசாத நிலையில் மாணவனின் இறுதிச் சடங்குகளையே நடாத்தியிருந்தனர். தற்பொழுது பத்து நாட்களை கடந்த பின்னர் இது தொடர்பாக மிக பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. பனிரெண்டு வயதுகளை உடைய மாணவன் தன்னந்தனியே எவ்வாறு தூக்கிலே தொங்க முடியும் என்ற கேள்வியை குறிப்பிட்ட மாணவனின் பெற்றோர் எழுப்பியுள்ளனர். சமூக ஆர்வலர்களும் எழுப்பியிருந்தனர். நேற்று இது தொடர்பாக ஆர்ப்பாட்டமும் நடாத்தப்பட்டிருந்தது. மதர்சா நிர்வாகம் இது தொடர்பாக வெளிப்படையாக இதுவரைக்கும் கூறவில்லை. தமிழ் பேசும் ஊடகங்கள் கூட இதுவரைக்கும் பேசாத நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்னர் சிங்கள ஊடகமே இது தொடர்பாக செய்தியை வெளியிட்டிருந்தது. தமது ஆதங்கங்களை பெற்றோரும் வெளிப்படுத்தியிருந்ததுடன் ஆர்ப்பாட்டத்தையும் நடாத்தியிருந்தனர். எனவே இந்த மாணவனின் மரணம் இன்று வரைக்கும் மர்மமாகவே காணப்படுகின்றது. மதர்சா கட்டமைப்பில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தும் செயற்பாடாகவே குறிப்பிட்ட மாணவனின் உயிரிழப்பும் அமைந்துள்ளது. அண்மை காலத்தில் மதர்சாவில் உயிரிழந்த இரண்டாவது மரணமாகவே இது பதிவாகியுள்ளது. எனவே மதர்சாவில் குறிப்பிட்ட மாணவனும் தன் உயிரை தானே மாய்த்து கொண்டாலும் ஏன் இந்த சம்பவம் நடந்தது என்ற கேள்வி எழுப்புகின்றது.
அல்லது இது கொலையாக இருக்குமாக இருந்தால் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்டவர்கள் யார் என்ற கேள்வியும் எழும்புகின்றது. அல்லது தவறுதலாக மாணவன் தாக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததை மாற்றுவதற்காக நாடகம் ஆடப்படுகின்றதா என்ற கேள்வியையும் எழுப்புகின்றது. எனவே குறிப்பிட்ட மாணவனின் மரணம் இன்று வரைக்கும் மர்மமாகவே தொடர்கின்றது. எனவே இரண்டு நாட்களாகவே தமிழ் ஊடகங்களும் பேசும் நிலையில் மிக பெரும் செய்தியாக தற்பொழுது மாறியுள்ளதுடன் இதற்கான விசாரணைகளும் டிஐஜி வரைக்கும் இது தொடர்பாக முறையிடப்பட்ட நிலையில் விசாரணைகளும் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எனவே மதரசா நிர்வாகம் இது தொடர்பான சரியான விளக்கத்தினை வழங்க வேண்டும். அல்லது இவர்களும் உண்மையை மறைக்கின்றார்களா என்ற கேள்வியை தொடர்ச்சியாக எழும். எனவே சஹ்திக்கு நீதி நிலைநாட்டப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அல்லது சாய்ந்த மருதிலே இடம்பெற்றதை போன்று தொடர் கதையாக இந்த சம்பவமும் சில நாட்களில் கடந்து செல்லப்படுமா என்பதை அடுத்த கட்ட விசாரணைகளில் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.